உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சம் சொல்றார். இந்த வெளிச்சம் என்று சொல்லும் பொழுது நீங்க அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல வெளிச்சமா இருக்கணும். ஏதோ எங்கேயோ எரிந்து கொண்டிருக்கிற மெழுகுவர்த்தியாக அல்ல, 60 வாட்ஸ் பல்பாக அல்ல. தோத்திரம், ஒரு 60 வாட்ஸ் பல்பு ஒரு ரூமுக்கு தேவையான வெளிச்சத்தை கொடுக்கும். ஒரு ஹாலோஜன் லைட் ஒரு கிரவுண்டுக்கு தேவையான வெளிச்சத்தை கொடுக்கும். ஆனா சூரியன் உலகத்துக்கே வெளிச்சமா இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீதியின் சூரியன் உதிக்கும். இயேசு நீதியின் சூரியன். அவருடைய பிள்ளைகள் சூரியனை போல வெளிச்சமா இருப்பார்கள். தோத்திரம், எந்த இருளையும் கடந்து போகிற வெளிச்சத்தை கர்த்தர் நம்மேல வைத்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஏன்னா உனக்குள்ள ஒரு வெளிச்சத்தை நான் வச்சிருக்கிறேன். அந்த வெளிச்சத்தை இருள் மேற்கொள்ள பாக்குது, பாவம் மேற்கொள்ள பாக்குது, உலகம் மேற்கொள்ள பாக்குது, பிசாசு உன்னை மேற்கொள்ள பாக்குது. ஆனா மேற்கொள்ள முடியல. ஏன்னா அந்த வெளிச்சம் உள்ள இருக்குது.